அன்பான மக்களே, நம்மளோட லட்சுமி பிரியா வந்து ஒரு சூப்பராக வந்து ஒரு வீடியோ கொடுத்துருக்காங்க. ஒரு குட்டியாக வந்து ஒரு இது என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நடுவில் வந்து உட்காந்துருக்கிறது ஒரு புத்தர் சிலைங்க. புத்தர் சிலை அங்கேருந்து அழகாக வந்து ஒரு குட்டியாக ஒரு லைட்டு, அது வெளிச்சமாக இருக்குது. இந்த பக்கம் வந்து நிறைய சிலைகள் இருக்குது, சிலை இருக்குது. யாரோ ஒருத்தவங்க இருக்காங்க, யாருன்னு சொல்லி தெரியல. சூப்பரான ஒரு இடத்துக்கு போயிருக்காங்க போல இருக்குது. அங்கேருந்து செம்ம அப்டேட் கொடுத்துருக்காங்க. பார்க்கும் போதே நமக்கு ஒரு செம்மையாக இருக்குங்க, செம்ம எனர்ஜியாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த மாதிரியான இடங்களுக்கு போகிறத வந்து அவங்க நமக்கு தெரியப்படுத்துறது அப்படிங்கிறது நம்மளும் போகணும் அப்படிங்கிற மாதிரி தான் நானுமே யோசிப்பேன். சூப்பரான ஒரு விஷயம், நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த மாதிரி இடங்களுக்கு போகணுன்னு எனக்குமே பிடிக்கும். அந்த மாதிரி ஒரு அழகான ஒரு இடம்தான் இப்போ லட்சுமி பிரியா நமக்காக கொடுத்துருக்குது. சூப்பராக இருக்குங்க. இவ்வளோ அழகாக வந்து ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. அதை பார்க்கும்போது பயங்கர ஹாப்பியாக இருக்குது. இன்றைக்கி வந்து அவங்க போயிருக்காங்களா இருக்குமோ அப்படின்னு இருக்குது. இன்றைக்கே நேத்திக்கே போய் போயிருப்பாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அழகான ஒரு இதில் வந்து ஒரு சூப்பரான ஒரு இடம். அந்த இடத்த பார்க்கும்போதே பயங்கர ஹாப்பியாக இருக்குது. கோவில் தான் அது. நேத்திக்கு போயிருப்பாங்களா இருக்குமாக்கும். அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த மாதிரி ஒரு இடந்தெல்லாம் தேடி தேடி போகிறாங்க பார்த்தீங்களா, அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ரேராக நம்ம போகாத இடத்துக்கு தேடி தேடி போகணும்னு நினைக்கிறாங்க இல்லையா, அது சூப்பரான விஷயங்க. நானுமே நினைப்பேன், நம்ம போகாத இடத்துக்கு போகணும், போன இடத்துக்கே திரும்ப திரும்ப போகக்கூடாது அப்படின்னு நினைப்பேன். அது மாதிரி அவங்க வந்து.